கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொல்லப்பள்ளி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியம் பீமாண்டப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட கொல்லப்பள்ளி கிராமத்தில் புதியதாக எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை அருள்முருகன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கோவிலின் சன்னதியில் இருந்து துவங்கிய இந்த காசிகங்கா தீர்த்த ஊர்வலமானது கொல்லப்பள்ளி அருகே உள்ள ஏரிக்கரையில் சிறப்பு பூஜைகள் செய்து ஏரியிலிருந்து காசிகங்கா தீர்த்தம் கலசம் எடுத்து வரப்பட்டது. பின்னர் காசிகங்கா தீர்த்த கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளங்களுடன் தலையில் பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட காசிகங்கா தீர்த்த கலசங்கள் திருக்கோவிலின் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காசிகங்கா தீர்த்த கலசங்களுக்கு யாக கால பூஜையில் வைக்கப்பட்டு யாக பூஜைகள் துவங்கியது. மங்கள இசை, கங்கா பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், முருக சங்க சிரஹனம், கோபுர கலச பிரதிஷ்டை மற்றும் 108 கலச பூஜைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோபுர கலசங்களுக்கு புண்ணிய நதியிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரை கோபுர கலசத்திற்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை அருள்முருகன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வங்கி கிரகங்களுக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிவசாரியர்கள் கோபுர கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கற்பூர தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை அருள்முருக பெருமானை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வந்தே கட்டி வாத்தியம் பண்ண சொல்லுங்க. ஓம் வந்தே ராஜா.
பின்னாடி வேணும் ஒரு நிமிஷம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.